ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பீட்ரூட் சீட் தான் முளைக்க போட போகிறோம். இதுக்கு வந்து மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு பங்கு மண், ரெண்டு பங்கு வந்து கோகோபீட் ஆட் பண்ணியிருக்கிறேன். அப்புறமா ஒரு பங்கு உரம் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இவ்வளோ சேர்த்து தான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம வந்து கிழங்கு ஐட்டம் வந்து நடும்போது எப்போவுமே அந்த மண் வந்து லூஸாக இருக்கணும். அப்போ தான் அந்த வந்து சூப்பராக அந்த கிழங்கு வச்சு வரும். ஸோ நம்ம வந்து பீட்ரூட் நடுறதுக்கு அந்த மாதிரி தான் இது பண்ணணும். ஸோ நம்ம மண் கலவை வந்து ரொம்ப உதிரி உதிரியாக தான் இருக்கணும். இப்போ உள்ள கிளைமேட் இங்கே நல்லா வெயில். ஸோ எப்படி முளைச்சி வருது அப்படின்னு தெரியலை. ஸோ நம்ம இருந்தாலும் சீடு இப்போ முளைக்க போடுவோம். கேரட், பீட்ரூட் எல்லாமே நம்ம ஃபெப்ரவரி ஃபஸ்ட்டு வீக் அந்த மாதிரி உள்ள டைமில் போட்டோன்னா சூப்பராக முளைச்சி வரும். ஸோ நமக்கு வந்து ஆனால் இப்போ வந்து இங்கே நல்லா வெயில். ஸோ எப்படின்னு தெரியலை, பார்ப்போம். இது முளைச்சி வந்தோன்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம மண்கலவை வந்து ரெடி ஆகியாச்சு. இது வந்து கீரை நடுறதுக்காக நான் வச்சுருந்த பாட் தான். இப்போ வந்து கீரை நடலை. ஸோ அதில் வந்து இந்த பீட்ரூட்டை முளைக்க போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து இப்போ வந்து அந்த கீரைக்குள்ள பாட்டில் ஃபுல்லும் இந்த மண்ணை நிரப்பி வச்சுருக்கிறேன். நம்ம எல்லா செடி நட்டுறதுக்குமே நம்ம மண்கலவை வந்து லூஸாக இருக்கணும். அந்த செடிக்கு வந்து வேர் போகிறதுக்கு தக்கன நம்ம இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த செடி வந்து பட்டு போகும். மற்ற மாதிரி சீடெல்லாம் பார்த்திங்கன்னா அது முளைக்கவே செய்யாது. அந்த மண் இறுகலாட்டு இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து முளைக்கிறதுக்கு உள்ள கரெக்டான சுச்சுவேஷன் வந்து அதில் இருக்காது. ஸோ அது வந்து முளைக்காது. ஸோ இப்போ நமக்கு வந்து மண்கலவை வந்து ரெடி ஆகியாச்சு. இந்த பீட்ரூட் சீடு தான் இதில் வந்து முளைக்க போட போகிறேன். ஸோ இதில் வந்து சிக்ஸ் ஃபீட் கேப் விட்டு நமக்கு வந்து நட சொல்லியிருக்காங்க. ஸோ நான் ஒரு பாட்டில் வந்து மூணு சீடு தான் முளைக்க போட போகிறேன். ஸோ இது எப்படி முளைக்குதுன்னு இனி பார்க்கலாம். ஸோ இந்த கவருக்குள்ளே இன்னொரு கவர் வச்சு தான் உள்ளே வந்து பீட்ரூட் சீடே வச்சுருக்காங்க. நமக்கு வந்து இந்த பீட்ரூட் சீடும் சரி பாலக்கீரை சீடும் சரி சேமாகவே இருக்கும். ஸோ நமக்கு வந்து எது எதுன்னு நமக்கு கரெக்டாக தெரியாது. நான் இல்லாமல் சீட்ஸ் வந்து வாங்கின இடத்துல வந்து இந்த பீட்ரூட் சீடு இருக்குது, ஆனால் அது பீட்ரூட்டா இல்லை பாலக்கீரையா அப்படின்னு தெரியலை. ஆனால் இது வந்து கரெக்டான பீட்ரூட்டு சீடாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ வெளியே படமும் போட்டிருக்காங்க, அந்த கவருக்குள்ளே தான் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம நம்பி நடலாம். ஸோ நம்ம ஒரு பாட்டில் வந்து மூணு சீடு நட போகிறோம். பார்த்திங்களா, நான் வந்து மண்ணில் வந்து அந்த தொலை போடும்போதே உங்களுக்கு தெரியும் அந்த மண்கலை வந்து எவ்வளோ உதிரியாட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு. ஸோ இதை மொ முளைக்க போட்டதுக்கப்புறமா லைட்டாக நம்ம வந்து த வாட்ரு வந்து ஸ்ப்ரே பண்ணாலே போதும். இல்லைனா கையில் வந்து நீங்கள் தண்ணி தெளித்து விட்டாலே போதும். இந்த மாதிரி காலமையும் நைட்டும் ரெண்டு வாட்டி நீங்கள் வந்து தண்ணி விடணும். ஸோ சூப்பராக முளைச்சி வரும். இது முளைச்சி வந்ததுக்கப்புறமா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends. என்னோட அப்டேட்.